கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கு அநேக பெற்றோருடைய கவலை என்னவென்றால், எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறது. எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில சமாதானத்தை பார்க்க முடியல. எங்க பிள்ளைங்க வழி தப்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. நாங்க சொல்லுகிறத கேட்கல, அவங்க விருப்பம் போல ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுனால் இன்னைக்கு பிரச்சனையில மாட்டி தவிக்கிறாங்க. அவங்க எதிர்காலம் எப்படி இருக்குமோன்னு தெரியாம இருக்கிறோம் என்று புலம்புகிறவர்கள் ஒரு பக்கம். இன்னும் ஒரு சில பெற்றோர் தங்களுடைய பிள்ளைகளை திருமணம் செய்து கொடுத்த பிறகு அவங்க திருமண வாழ்க்கையிலே பிரச்சனைகளினாலும் போராட்டங்களினாலும் பிரிவினைகளினாலும் இன்னும் அவங்களுக்கு கிடைக்க வேண்டிய நன்மைகள் கிடைக்காமல் இருப்பதினால் அதை குறித்த பாரத்தினாலும் பிள்ளைகளின் நிமித்தம் கண்ணீர் வடிக்கிற பெற்றோர்கள் எத்தனையோ பேர் உண்டு இல்லையா இந்த உலகத்தில். ஆனால் கர்த்தருடைய வேத வசனம் என்ன சொல்கிறது? சங்கீதம் 128 3வது வசனத்திலே நாம் கடைசியிலே தியானிக்கின்ற பொழுது, உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல் இருப்பார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவ மர கன்றுகளைப் போல அவங்க துளிர்த்து பலன் கொடுக்கிறவங்களா, சந்தோஷத்தை கொடுக்கிறவங்களா, நன்மையான ஒரு வாழ்க்கை வாழுகிறவர்களாய் உன் கண்களுக்கு முன்பதாக இருப்பார்கள் என்று வாக்குத்தத்தத்தை அவர் கொடுக்கின்றார். ஆனால் அது யாருடைய பிள்ளைகளுக்கு என்று வேதத்திலே அந்த 128ஆம் சங்கீதம் முதலாவது வசனத்திலே வாசிக்கின்ற பொழுது, கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான் என்று சொல்லி அவர்களுடைய வாழ்க்கையிலே கொடுக்கப்படுகிற வாழ்க்கை துணையாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், நன்மையான ஈவுகளாக இருக்கலாம், எல்லாமே அந்த மாதிரி அவர்களுக்கு கொடுக்கப்படும் என்பதாக நம்ம வேதத்திலே பார்க்கின்றோம். ஒன்று உடனே நீங்க கேட்கலாம், நாங்க தேவனுக்கு உண்மையா தான் இருக்கிறோம், நாங்க அவரை தான் நம்பி வாழுகிறோம், எங்க வாழ்க்கையில் அவரை என்று எங்களுக்கு வேற யாருமே இல்லை, அப்படிதான் எங்களுடைய நிலைமை இருக்கு. ஆனாலும் எங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிரச்சனை இருக்கிறது, போராட்டம் இருக்கிறது. அப்படியானால் என்றைக்கு இதில் நாங்கள் ஒரு விடுதலையை பார்க்க முடியும் என்று உங்களுடைய எண்ணங்களுக்குள் ஆயிரம் கேள்விகள் இருக்கலாம். என் அன்பு ஜனமே, நீங்கள் கலங்க வேண்டிய அவசியம் இல்லை. இன்றைக்கு பாவ வழிகளிலும் மாறுபாடான இருதயத்தோடும் கீழ்ப்படியாமையோடு உங்க பிள்ளைங்க இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறாங்கன்னா, உங்க பிள்ளைங்க கிட்ட நீங்க பேசுறதுனால எந்த ஒரு முடிவையும் பார்க்க முடியாது. ஏன்னா அவங்க இந்த வாலிப நாட்களிலே அவங்களுடைய இருதயம் கடினத்தோடும் அவங்க உலகத்திலே அடிமைப்பட்டு கிடக்கிறதுனால் நீங்க நன்மையா எந்த காரியத்தை சொன்னாலும் அவங்களுடைய வாழ்க்கை அதில் காதில் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஆனா நீங்க யார்கிட்ட சொல்லணும் தெரியுமா? உங்க பிள்ளைகளுடைய மனம் திரும்புதலுக்காக, ரட்சிப்புக்காக, மாற்றத்திற்காக தேவனுடைய சமூகத்துல நீங்க அமர்ந்து அவருக்கு பயந்து எந்த அளவிற்கு உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிறீங்களோ அந்த ஜெபம் நிச்சயமாக அவர்களை ஒரு நாள் இழுத்து கொண்டு நிறுத்தும் தேவனுடைய சமூகத்துக்கு முன்பதாக. எத்தனையோ சாட்சிகளை கேட்க முடிகிறது. பெற்றோர்கள் பிள்ளைகளுக்காக போராடி ஜெபித்து தேவ சமூகத்திலே வடித்த கண்ணீரின் பலனினால் இன்றைக்கு நான் ரட்சிக்கப்பட்டேன், நான் மனம் திரும்பினேன், இன்றைக்கு நான் மெய்யான வழியை கண்டடைந்தேன் என்று சொன்ன பிள்ளைகள் ஏராளமான பேர் உண்டு எனக்கு அன்புக்குரியவர்களே. அதனால் உங்க பிள்ளைகள் கிட்ட நீங்க வாக்குவாதம் பண்ணுவதை நிறுத்திட்டு ஆண்டவருடைய சமூகத்துல போய் அமருங்க. அப்பா, என் பிள்ளையை எங்கேருந்து பிரித்து கொண்டு வரணும் அங்கிருந்து பிரித்து கொண்டு வாங்க. எந்த இடத்துல இருந்து அவங்கள நீங்க ரட்சிக்கணுமோ அந்த இடத்துல அவங்கள ரட்சித்து கொண்டு வாருங்க. உங்க சமூகத்துல நிறுத்த பண்ணுங்கன்னு சொல்லிட்டு உங்க பிள்ளைகளுக்காக கர்த்தருடைய சமூகத்துல அதிக நேரம் செலவழிங்க, கண்ணீர் வடிங்க, அவங்களுக்காக நீங்க போராடி ஜெபிங்க. அந்த ஜெபத்தை என் தேவன் தள்ள மாட்டார். அந்த ஜெபத்தை என் தேவன் கேட்காமல் இருக்க மாட்டார். கேட்கக்கூடாதபடிக்கு அவருடைய செவி மந்தமாகவில்லை. எனக்கு அன்புக்குரியவர்களே, உண்மையா ஜெபித்து பாருங்க, பொறுத்திருங்க. உங்க பிள்ளைகள் நிச்சயமாகவே ரட்சிப்பின் வஸ்திரத்தை தரித்தவர்களாய் வந்து நிற்பார்கள் உங்கள் கண்களுக்கு முன்பதாக. ஒருவேளை இன்றைக்கு சில பெற்றோர்கள் என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க, சமாதானத்தை பார்க்க முடியல, குழந்தை பாக்கியம் இல்லை, இல்லைன்னா திருமணம் இன்னும் நடக்கல, இப்படி என் பிள்ளைகளை குறித்த பாரம் என்னை அதிகமா நெருக்கி கொண்டே இருக்கிறது என்று ஒருவேளை நீங்க நினைத்து கொண்டிருந்தீங்கன்னா நீங்களும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்ளுகிறவர். கர்த்தர் நல்லவர், அவர் தம்மை நம்புகிறவர்களை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி நாகூம் புஸ்தகத்திலே வாசிக்கிற பொழுது நம்மால் பார்க்க முடியும். எனவே உங்களுடைய வாழ்க்கையிலே, பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே இருக்கிற போராட்டங்களை நினைத்து நீங்க கலங்காம நீங்க சொல்லி இருக்கிறீங்களே, அப்பா நாங்க உங்களுக்கு பயந்து இருக்கிறோம், அப்படிப்பட்ட பிள்ளைகளை ஒலிவ மர கன்றுகளைப் போல வாழ வைப்பேன் என்று சொன்னவர் நீர்தாமே, நிறைவேற்றி தாரும் என்று சொல்லி வாக்குத்தத்தத்தை சொல்லி ஜெபிங்க. உங்க வாழ்க்கை முழுவதும் அவர் சமூகத்துல ஒப்பு கொடுங்க. நிச்சயமாக நீங்கள் தோற்று போவதும் இல்லை, வெட்கம் அடைவதும் இல்லை. உங்க மேல அவர் ஒரு சித்தத்தை வைத்திருப்பார். அந்த சித்தத்தின்படி உங்களை ஆசீர்வதிப்பார், அவருக்குள் நிலை நிறுத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல இயேசு சுவாமி, அப்பா பிள்ளைகளை நீர் ஒலிவ மர கன்றுகளைப் போல தளிர்த்து துளிர்த்து மகிமையுள்ள வாழ்க்கை வாழ செய்கிறவர். ஆனால் இன்றைக்கு பெற்றோர்கள் பிள்ளைகளின் நிமித்தம் சமாதான கேடுகளோடு கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. கீழ்ப்படியாமையின் சுபாவங்கள், பாவத்தின் வழிகள், மாறுபாடான இருதயம், தேவனை விட்டு தூரம் போய் உலகத்துக்கு அடிமைப்பட்ட ஒரு வாழ்க்கை, நண்பர்கள் முக்கியம் என்று தேவனையும் பெற்றோர்களை மறந்து போனவர்கள், ஆவியானவரே கர்த்தரை தேடாத இருதயத்தோடும் இன்றைக்கு மனிதர்களை நம்பி வாழுகிற பிள்ளைகளின் நிமித்த பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க.
அப்பா, இன்றைக்கு பாவ பழக்கங்களுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறதுனால் பெற்றோர்கள் கண்ணீர் வடிக்கிறாங்க. பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்க்கை கேள்விக்குறியாக இருக்கிறபடியினால் அது நிமித்தம் பாரத்தோடு காணப்படுகிறவர்கள் அநேகம் உண்டு ஐயா. இந்த காலை வேளையிலே அப்பா, கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய இருதயத்திலும் இருக்கின்ற பாரத்தை அகன்று போக செய்யும். ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற போராட்டங்களை விலக்கி அப்பா, அவங்க கொடுக்கப்பட்ட அவங்களுடைய சந்ததிகள் வாழ்க்கையிலே ஒரு சமாதானம், ஒரு ரட்சிப்பு, ஒரு மனம் திரும்புதல், அப்பா ஒரு சமாதானத்தை கர்த்தர் கொடுத்து தேவனை நீர் சாட்சியாக நிறுத்த வேண்டும் என்று சொல்லி ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ளே நான் ஒப்பு கொடுக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.